வெட்டிடுவேன். நீ பண்ண தப்புடா டேய், வீடியோ நீ பண்ணதுடா உங்க பண்ணதுல வெட்டி போட்டுருவேன். யாரு நினைச்சு டேய், வண்டி அறுத்து போட்டுருவேன் எல்லாரையும்.
நள்ளிரவு நேரத்துல ஓசியில டீ கேட்டு டீ மாஸ்டரை மிரட்டி தாக்குதல்ல ஈடுபட்ட கில்லர் குணா.
அறுத்து போட்டுருவேன். நான் பண்ணிக்கிறேன்.
டீ கேட்டு பயங்கர ஆயுதங்களை காட்டி மிரட்டல் விடுத்ததா கூறப்படுது. நாட்றம்பள்ளியில தொடர் அச்சுறுத்தல் நிகழ்ந்துட்டு வரதால மக்கள் பீதியில உறைஞ்சிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கூத்தாண்டகுப்பம் பகுதியை சேர்ந்தவர் நாற்பத்தி மூன்று வயதான முருகன். இவரு சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில கேத்தாண்டப்பட்டி சுகர் மில் பக்கத்துல ஒரு டீ கடையை நடத்திட்டு வராரு. இவருடைய டீ கடையில வாணியம்பாடி காதர்பேட்டை பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயதான இம்தியாஸ் அப்படின்றவரு டீ மாஸ்டரா வேலை செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் நள்ளிரவு நேரத்துல அடையாளம் தெரியாத சில மர்ம நபர்கள் டீ கடைக்கு வந்து டீ கேட்டதாகவும் அதுவும் ஓசியில டீ கேட்டதாகவும் கூறப்படுது. பணம் கொடுத்தாதான் டீ தருவேன் அப்படின்னு டீ மாஸ்டர் சொன்னதால ஆத்திரமடைந்த அந்த மர்ம கும்பல் டீ மாஸ்டரை தாக்குனதாகவும் பயங்கர ஆயுதங்களை காட்டி மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுது. மர்ம நபர்கள் நள்ளிரவு நேரத்துல டீ கடையில வந்து இப்படி ரகளையில ஈடுபடக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கு.
நான் பண்ணிக்கிறேன்.
உடனடியா தகவல் அறிந்து விரைந்து வந்த கடை உரிமையாளர் படுகாயமடைஞ்ச டீ மாஸ்டரை மீட்டு மருத்துவமனையில சேர்த்திருந்திருக்காரு. மேலும் விசாரணையில அங்க வந்திருந்த நபர் குணா அப்படின்னும் அவருடைய இருசக்கர வாகனத்துல கில்லர் குணா அப்படின்னும் எழுதப்பட்டிருக்காம். இந்த சம்பவத்தால அந்த பகுதியில பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. நாட்றம்பள்ளி சுத்து வட்டார பகுதிகளில் இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் அடிக்கடி நிகழ்ந்துட்டு வரதால பொதுமக்கள் அச்சத்துல உறைஞ்சிருக்காங்க.